அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 126, பாடல் 124, நட்பின் இயல்புலே முதல் பாடல் இது. ஒட்டிய காதல் உமையாள் ஒரு பாலா, கட்டங்கம் வெல்கொடி கொண்டானும் கொண்டானே, விட்டு ஆங்கு அகலா முழுமெய்யும் கொள்பவே, நட்டாரை ஒட்டி உழி. சிவபெருமான் தன்னுடைய உடம்பிலே ஒரு பாதியை மிக அன்பு பொருந்திய உமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கையிலே தண்டு என்கிற ஆயுதத்தையும் நந்தி என்கிற எருதை கொடியாகவும் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய அடியார்களை எப்போதும் பாதுகாப்பது போல தம்மிடம் நட்பு கொண்டவர்களை அவர்களை விட்டு நீங்காமல் எப்போதும் தான் வேறு அவன் வேறு என்று வேறுபாடின்றி ஒழுகுவார்கள் நல்லோர்கள் என்று சிவபெருமானுக்கு சமமாக நல்லவர்களை சொல்லுகிற பாடல் இது. சிவபெருமான் ஆனவன் எப்படி தன்னுடைய பக்தர்களை தன்னுடைய உடம்போடு எடுத்துக்கொண்டு வைத்து அவர்களை காத்து ரட்சித்து அவர்களுக்காக இருக்கிறானோ, அதுபோல நல்ல நட்புடையவர்கள் நல்லோர்கள் தங்களுடைய நட்பு கொண்டவர்களை தான் வேறு அவன் வேறு என்று பிரித்து பார்க்காமல் வாழ்வார்கள், வேறுபாடின்றி இருப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். ஒட்டிய காதல் உமையாள் ஒரு பாலா, கட்டங்கம் கட்டு அங்கம் வெல்கொடி கொண்டானும் கொண்டானே, விட்டு ஆங்கு அகலா முழு மெய்யும் கொள்பவே, நட்டாரை ஒட்டி ஒழி. நன்றி, வணக்கம்.